வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று வந்திருக்குங்க. தென்னந்தோப்பு ஒன்பது வயசுங்க. இந்த ம தென்னந்தோப்பு மரத்தை எல்லாத்துக்குமே ஒன்பது வயசு ஆகுது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் இந்த ஏரியாவில் நிறைய பேர் நம்மக்கிட்ட இந்த மாதிரி கா விவசாய பூமி தோட்டங்கள்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லாவே சூட் ஆகும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின விவரங்கள் எல்லாமே தெரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனியில் தாங்க அமைஞ்சிருக்கு. பழனி டு கணக்கம்பட்டி போகிற வழியில் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்ரு மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குதுங்க பழனி. நல்லா ஒரு வருமானம் வர வகையிலையும் தோட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு போர் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் கிணறு ஒன்று இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி தாங்க. இந்த ஏரியாவே கரிசல் மண் நிலமாக தான் இருக்கும். எல்லா மரங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு வளர்ந்து காப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு மரங்கள் தாங்க. ஒன்பது வயசு ஆகுது இந்த மரங்கள் எல்லாத்துக்குமே. கணக்கம்பட்டி டு பழனி போகிற வழியில் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். மொத்தமாக ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குதுங்க. ஆறு ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம், மொத்தமாக அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். பழனியில் அமைஞ்சிருக்குங்க. கணக்கம்பட்டி போகிற வழியில் பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு மற்ற விவசாயம் எல்லாமே நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க பழனியை. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்ட வாரியாக இருக்குது, போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கூட கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.